நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்ம நண்பர்களினுடைய கண்ணீருக்கும் அவங்க சிந்துற ரத்தத்துக்குமான ஒரு வேதனை வீடியோ தான். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓலா, ஊபர், ரேபிட்டோ இந்த பைக் டாக்ஸின்னு இன்றைக்கி ஏகப்பட்ட ஆப்புகள் வந்து முழுக்க முழுக்க நம்ம நண்பர்களினுடைய வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்டுருச்சு. இன்றைக்கி ஆட்டோ ஒரு 2 கிலோமீட்டர் போனோம், ஒரு 3 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா நாம் அதிகபட்சமாக வாங்குறதே வந்து வெறும் 100 ரூபா தான் வாங்குவோம். நான் ஆட்டோ தான் ஓட்டிகிட்ருக்கேன். இப்போயுமே வந்து 3 கிலோமீட்டர் போகிறதுக்கு நாங்கள் 80 ரூபா 90 ரூபாய்க்கு கூட போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த ஆப்பில் போட்டோம் அப்படின்னா 270 ரூபா 280 ரூபா போடுவாங்க. அதில் வந்து இந்த ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 150 ரூபா 160 ரூபா கொடுக்குறாங்க. மிச்சத்தை அவங்க கமிஷனாக எடுத்துட்றாங்க. டோட்டலாக இது வந்து முழுக்க முழுக்க மக்களை ஏமாத்துகிற வேலை. நான் சொல்கிறது தேனியில் இங்கே வந்து விலைவாசிகள் கம்மி தான். இதே இது சென்னையில் 3 கிலோமீட்டருன்றதெல்லாம் இந்த 150 ரூபா 160 ரூபான்றது பத்தாது. பெரிய பெரிய மாநகரங்களில் பத்தாது. இது தேனி வந்து எப்பயுமே ஒரு வில்லேஜை சேர்ந்ததுனால இது எங்களுக்கு ஓகே. அதே மாதிரி இந்த கார் அதுவும் பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் இன்றைக்கி பூராமே பேசி கமிஷனில் அடித்து நம்ம நண்பர்களினுடைய வாழ்வாதாரத்தை முழுக்க முழுக்க முடக்கிட்டாங்க. இப்போ இந்த ஓலா ஊபருக்காக எதிர்ப்பு தெரிவித்து அதற்கான வேலைகள் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்குது. இப்போ இதை ஒழிக்கணும், மாற்றணும். இப்படியே வருஷம் காலம் பூரா வந்து போராடிக்கிட்டே உட்கார முடியாது. அப்போ இதை மாற்றணும் அப்படின்னா இதற்கு முதல் வேலையாக ஓட்டுநர்களாக இருக்கிற நாம் ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள், நாம் ஒரு முடிவெடுத்து தீர்மானம் கொண்டு வந்தாலே போதும், இதற்கான ஒரு தீர்வை கொண்டு வர முடியும். எந்த மாதிரியான தீர்வு அப்படின்னு கேட்டால், இந்த ஓலா, ஊபர், ரேபிட்டோன்னு இருக்கிற இந்த ஆப்புகளில் எங்களுக்கு சவாரி கொடுங்கன்னு நம்ம பதிஞ்சு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுகளை பூரா முதல்ல கேன்சல் பண்ணுங்க. அப்போ கஸ்டமர் அவங்கக்கிட்ட வந்தாலும் அவங்க வண்டி கொடுக்கறதுக்கு வண்டி இருக்காது அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது எந்த ஒரு ஆப்பு வச்சு நடத்துகிற கம்பெனியும் அவங்க சொந்த கை காசை போட்டு வண்டி போட்டு டிரைவர் போட்டு ஓட்ட மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு லாபம் கிடையாது.
அப்படின்றப்ப அந்த வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க. கார்ப்பரேட் என்றைக்குமே முதல் போட்டு தொழில் பண்ணாது. நம்மளை வச்சு நம்ம கண்ணையே குத்துறது தான் அவங்களுடைய பாலிசி. அப்போ இதில் பதிஞ்சு டியூட்டி எடுக்கிற நண்பர்கள் அதை கேன்சல் பண்ணாலே போதும், அவங்களுடைய ஆட்டம் கன்றும் அப்படின்ற தகவலை முதல்ல தெரியப்படுத்திக்கிறேன். இதற்கு இன்னொரு மாற்று வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வக்கீல்கள் சிலர்கிட்ட நான் பேசி அதற்கான ஒரு தீர்வு கேட்டப்ப அவங்க சொன்ன வார்த்தை, இந்தியாவில் எந்த ஒரு சட்டம் போட்டாலும் இல்லை எந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஒரு அக்ரிமெண்ட் முறையில் உள்ளே வந்திருந்தாலும் இது வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் ஃபஸ்ட்டு சிட்டிசன் நம்ம ஜனாதிபதி அவருக்கு உண்டு. அவர் நினச்சா எடுக்கலாம். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி நினச்சால் எடுக்கலாம். அவர் இறங்கி செயல்படணும். அவர் இறங்கி செயல்படணும்னா எப்படி செயல்படுவார்? சும்மா செயல்பட மாட்டாங்க. அப்போ அவங்க செயல்படுறதுக்கு நாம் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஓட்டுநர்கள்ட்டையும் ஒரு தீர்மானம் போட்டு அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கணும். இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் எங்களுக்கு வேண்டாம், இதை முழுமையாக தடை செய்யுங்க, இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள், அனைத்து ஓட்டுநர்கள்ட்டையுமே கையெழுத்து வாங்கி, கிட்டத்தட்ட வக்கீல் சார் என்கிட்ட உதாரணத்துக்கு சொன்னது, 10 லட்சம் பேர் இருக்கிற இடத்துல 1 லட்சம் பேர் கையெழுத்து போட்டால் உடனடியாக அந்த சட்டம், அந்த செயல்முறை, அந்த ஜியோ அப்படிங்கிறது கேன்சல் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நண்பர்கள், ஓட்டுநர்கள் மட்டுமே இன்றைக்கி 2 கோடியே சில்லற பேர் இருக்கோம். அக்யூரேட்டான கணக்கு வரலை என்ன. அப்போ 2 கோடி சில்லற பேர் இருக்கும்போது ஒரு 10 லட்சம் பேர்கிட்ட நம்ம கையெழுத்து வாங்குவோம். ஆட்டோ ஓட்டுறவங்க இன்றைக்கி தேனிக்குள்ளேயே, தேனி மாவட்டத்திலேயே 15,000 ஆட்டோ இருக்குது. இதே இது காரை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஒரு 10,000 பக்கம் இருப்பாங்க. அப்போ வேனு அவங்க ஒரு 5,000 பேர். அப்போ ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே 30,000 பேர் கையெழுத்து வாங்க முடியும். இன்றைக்கி 39 மாவட்டம் நாம் இருக்கோம். அப்படின்றப்ப கணக்கு என்னாச்சு? தாராளமாக பண்ணலாம். இதற்கு உதவி செய்ய ஹெவி ஓட்டுநர்கள் அவங்களும் முழு ஒத்துழைப்பும் கொடுப்பாங்க. இப்போ நம்ம சங்கத்தில் இருக்கிற 1,38,000 நண்பர்கள் இருக்காங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கி தர்றது என்னுடைய பொறுப்பு அப்படின்றத நான் தெரியப்படுத்துகிறேன். நண்பர்கள் யோசிங்க.
OLA, UBER, ரேபிடோன்னு இதை ஒழிக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற ஒரே அஸ்திரம் பிரம்மாஸ்திரம், ஜனாதிபதி கிட்ட மனு கொடுக்கறது. அதற்கு நாம் குறைந்தது ஒரு 10 லட்சம் பேர்கிட்டையாவது கையெழுத்து வாங்கி போய் கொடுத்தோம் அப்படின்னா அவர் அதற்கான பணிகளை இறங்கி செய்வார். சும்மா சும்மா அந்த ஆஃபீஸுக்கு முன்னாடி போய் நம்ம போராட்டம் பண்ணுறது, உண்ணாவிரதம் இருக்கிறது, இதில் எந்த யூஸும் கிடையாது நண்பர்களே. ஆக மொத்தம் இந்த ஆப்புகளை ஒழிக்கணும், கார்ப்பரேட்டை ஒழிக்கணும். நம்ம ஓட்டுநர் இனம், நம்ம நண்பர்கள் சிந்துற கண்ணீருக்கும் ரத்தத்துக்கும் விடை கிடைக்கணும் அப்படின்னா நமக்கான முடிவு இதுதான். அதற்கான பணிகளில் இறங்குவோம். நான் தயாராக இருக்கேன். ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்கள். 9486030906. நன்றி நண்பர்களே.